ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை ஒரு வேலையோட நடக்குது. முக்கியமான ஒரு வேலை திட்டங்கள் வந்து எங்களோட வீட்டை வந்து நடக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால், அதைத்தான் வீடியோவில் பார்க்க போறீங்க. என்னன்னு சொல்றது, பரபரப்பாக தடல் புடலாக வந்து வேலையில் நடக்குது. என்னத்தக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்றுக்காகவும் இல்லை, அதை நாங்கள் வந்து வீட்டில் செய்யணுன்றதுக்காக வந்து நாங்கள் வந்து செய்கிறோம். ஓகே, அதை என்னன்னு சொல்லி பார்ப்போமா? வாங்க பார்ப்போம்.
அந்த விளக்குமாறு எடுத்தாங்க போட்டு.
ஓகே, முன்னுக்கு பார்த்தாலே தெரியும் எங்களோட வேலியை காணாம போயிருக்கு. எங்கடா கிணத்த காணையில மாதிரி எங்களோட வேலியை ஃபுல்லாவே வந்து நாங்க எடுத்துட்டோம். என்ன காரணம்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொன்னா, நாங்க வந்து கேட் போட போறோம். முன்னுக்கு வந்து இவ்வளவு நாளும் பாத்தீங்கன்னு சொன்னா தரத்தெல்லாம் வந்து கேட் இருந்தது. முன்னுக்கு ஃபுல்லாவே வந்து வாங்க அப்படியே காட்டுறோம். இது கடைசியா கதவை காட்டுறோம் பாருங்க, வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்து இந்த வேலியை உங்களுக்கு நீங்கள் நடுவே பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து இது பனோலியால் மற்ற வந்து கேட் வந்து தகரம். இப்போ வந்து நாங்கள் வந்து கேட் போட போகிறோம். அந்த வேலை நடந்து கொண்டிருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த வேலி எல்லாத்தையுமே துப்புரவு செய்கிறோம். இதால் வந்து கட்டுறதுக்காக இதால் இதெல்லாம் வந்து இந்த மரத்தை வந்து தரிக்கணுமா, அதனால் இந்த ஜேசிபியை கொண்டு வந்திருக்கேன். மரத்தை வந்து தரிக்க போகிறோம்.
சரி, போனடமா.
ஓகே, இப்படியே ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு காட்டுறேன்.
எல்லாத்தையும் குழப்பி எறிகிறாங்க. கேட்டும் போட்டு இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த பனை ஓலை வந்து வெட்டி வெட்டி அடைக்கிறாங்க. இதையுமே என்ன செய்யப்படும் சொன்னால் ஃபுல்லாக அப்படியே வீட்டுக்கு வந்து தூண் வாங்கி போட்டு தகரம் அடிக்க போகிறோம். அந்த வேலை தான் நடந்து கொண்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடனே எல்லாமே செய்யலாதானே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செய்து கொண்டு போகிறோம். அந்த வேலை நடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசன் வந்து 2 பேர், அதில் வந்து ஒரு ஆள் வந்து எங்களோட அப்பாட அண்ணா, பாப்பி நெஞ்சால இன்னொரு மேசன் சரத்தோட நிற்கிறார். மேசனே என்ன சரத்
நேசன் இல்லை நிமூனர்.
நிபுணர், அவர் நிபுணர். அவர் வந்து இல்ல தச்சு வேலைக்காரர், அவருக்கு இப்ப ஒரு வேலையும் இல்லை.
அதுக்காண்டி இல்லை, எல்லா வேலையும் தெரியும்.
சரி வேணே
அதுதான் பார்த்துக்கணும்.
சரியா செய்யணுமான்னு பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா கேட் டிசைன் எல்லாமே எடுத்தது வந்து செலக்ட் பண்ணது வந்து நான் தான். அதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க காட்டுறேன். அப்பாட அண்ணா தான் வந்து மேசன், மற்ற இன்னொரு மேசன், மற்ற வந்து அவையில் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். இப்போ ஃபுல்லாக வந்து இது அங்கேருந்து இங்கே மட்டும் அப்படியே மதில் கட்டி கொண்டு வந்து இங்காலையும் ஒரு கொஞ்சம் தூரம் கட்டிட்டு இங்கே ஃபுல்லாக தகரம், இதுல வந்து கேட் வரும். ஓகே, அப்படியே வாங்க பாருங்க. பார்த்தீங்களா வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த ரெண்டு சைடுமே வந்து தூண் போடுறதுக்காக வந்து இது போடணும், கொங்கிரீட் போட்டு கம்பி போட்டு தூண் போட்டு கொண்டு இருக்கணும். இவர் வந்து எங்களோட அப்பாட அண்ணா, பெரிய ஹாய்ன்னு சொல்லுவாங்க.
பாய்.
ஹாய். ஓகே, பட் அங்கால ஒரு ஆள் நிற்குது. அவருமே வந்து எங்களுக்கு நிறைய காலம் தெரியும். பெரியப்பாவோட அவர் எங்கேயுமே வேலையை போய் பெரிய அண்ணா ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க. சரி, என்ன சார் கண்ணண்ணே கண்ணண்ணே ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க. இதுக்கு ஜூட்டண்ணே ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க. சரி, எங்களை மாமா ஒரு ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க.
அவருக்கு சொல்ல தேவையில்ல, தெரியும் தானே. பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து கேட். இது வந்து செலக்ட் பண்ணது பாத்தீங்கன்னு சொன்னா நான் தான் இதை அடிச்சது எல்லாமே வந்து இந்த டிசைன் அடிங்க. முதல் வந்து இந்த அன்னம் வைக்காம வெறும் அப்படியே பெட்டி கேட்டா தான் செய்வோம்னு வலிக்கிட்டா, பிறகு இந்த அன்னத்தை கொஞ்சம் மேல வச்சு விடுங்க, கொஞ்சம் பெருசா இருக்கட்டும் கொஞ்சம் உயரமா இருக்கட்டும் சொல்லி அடிச்சாரு. இது ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ண நான் தான். இதுல ஒரு பெட்டியா வருது. இது வந்து மற்ற கலர் வந்து பெட்டியா வரைக்க நல்லா அழகா இருக்கும். அதை வந்து நாங்க போட்டுட்டு காட்டுறோம். இப்ப வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கு. இங்கால வீட்டை பாத்தீங்கன்னு சொன்னா அதோட வந்து நல்ல என்னன்னு சொல்றது வெயில் இல்லாம இன்றைக்கு வந்து நல்ல ஒரு வெயில் இல்லாம ஒரு அமுக்கமா மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா காத்து மட்டி கொண்டிருக்குது. உண்மையா வந்து அது அவங்களுக்கு நல்ல, ஏன்னா வெயிலுக்கு நின்று வேலை செய்யற மாதிரி இப்படியான ஒரு கிளைமேட்ல வந்து நல்லா இருக்கும். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க அம்மா வந்து வேலைக்கு வந்து விடிய சாப்பாடு மதிய சாப்பாடு நேரமே இல்லாம செய்து கொண்டிருக்கோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மச்சால் வந்திருக்கிறா தையல் பழகுறதுக்கு. அப்படி வேலையில் வந்து நிறைய நடந்து கொண்டிருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நான் போய் டவுன்ல வந்து நான் வந்து அம்மாவுக்கு சமைக்கிறதுக்கு பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் உடுப்பு வந்து தைக்க போகிறோம். அதையுமே வந்து பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் வெயிலுக்கு வேலை செய்கிறாக்களுக்கு நாங்கள் வந்து இப்போ ட்ரிங்க்ஸ் கரைச்சி வச்சிருக்கோம், கொண்டு போய் கொடுப்போம்.
எத்தனை இஞ்சி இருக்குது? இல்லை, பத்தாம்
ஓகே, ரின்ஸும் கொடுத்துட்டா நாங்களும் குடிச்சிட்டு.
8 இஞ்சி போல இருக்கு.
ஓகே வாங்க.
போடையில வெளியே நிற்கிறார்கள், திறந்து போட்டு வாரது. நீங்க உள்ள போட்டு போட்டு வெளியே
கதவெல்லாம் பார்க்காத ஏற்றிட்டு வந்தீங்களா?
ஒழுங்கான காத்தடிக்க வேண்டாம் போகும். இப்போ எல்லாம் இந்த தூக்கம் எல்லாம் சேர்த்து
அதுதான் இந்த சோளா காற்று அடிக்கும் இல்லை. நான் இப்போ இல்லை, சித்திரை அடிக்கும் செட்டப் பண்ணியிருக்கோம்.
இப்படி மூடி கட்டக்கூடாது. சரி, இது ஃபுல்லாக தான் மூடி கட்டினா அவ்வளோ உதைப்பு இருக்காங்க காற்று.
நான் தனியாக பிடிச்சிருக்கவே என்ன தள்ளுதண்டா.
ரித்திக் பார்த்தீங்களா? கேட் வந்து இப்போ கொழுவிட்டாங்க. முன்னுக்கு பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன. ஓகே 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 பார்த்தீங்களான்னு சொன்னால் எங்களோட வீட்டு கேட்ட பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா கேட்டு எப்படி இருக்குண்டு? சூப்பராக இருக்கு. இவ்வளோ நாளும் தகரம் இருந்தது, இப்போ கேட். ஓகே இது இப்போ கேட்டெல்லாம் வச்சு போட்டு தான் வந்து இது போட போகிறாங்க உள்ளுக்க சீமேந்து. இதில் வந்து இனி போட்டு முடிய காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் கேட்டை வந்து மேலே இப்போ வச்சுட்டோம். உங்களுக்கு காட்டுறோம். முதல் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே இப்போ வச்சு வேலை நடந்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா? பாருங்க, அப்படியே காட்டுங்கம்மா. பாருங்க, பின்பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி முன்பக்கம் போய் பார்ப்போம் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதை வச்சு இப்போ வந்து பேலன்ஸ் பண்ணி கட்டி கொண்டு இருக்காங்க. மற்ற நான் தானே டிசைன் பாட்டு செய்ததுக்கே அப்போ சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இதுக்கு வந்து நாங்க ஏதாவது இப்போ இதுல வந்து ஏதாவது இப்போ காத்து வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது இந்த ஓட்டை மாதிரி எதுவும் விட்டுருக்கணும்.
ஆ
காத்து வந்தா தகரம் டக்காண்டு தள்ளுது அந்த கேட்.
ஆ
இல்லை கண்ணு
சரியா?
ஆ என்ன செய்யறேன்?
அதை வந்து நான் கேட் செய்யற ஆள் வந்து எனக்கு சொல்லல, சொல்லியிருந்தா நான் ஏதாவது சொல்லியிருப்பேன். இப்போ நாங்கள் கொடுத்ததுக்கே செஞ்சு தந்துட்டேன்றபடியே ஒன்றும் செய்யல. வாங்க.
கூட இல்லையா?
ஓகே, அப்படியே வந்து இங்கால முன்னுக்கு பாருங்க எங்களோட கேட் எப்படி இருக்குண்டு. இவ்வளவு நாளுமே இந்த கேட்டடியில நின்று நான் வீடியோ எடுத்திருப்பேன். இவ்வளவு நாளுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தகரத்தால சும்மா அடைச்சி தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? எப்படி இருக்குமா? கேட் வந்து போட்டோம்னா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப இந்த வீட்டுல வந்து இருக்கிறது இந்த காணிக்கு வந்தது வந்து எத்தனை வருஷம் வந்து எத்தனை வருஷமாமா? 20 வருஷம். 7 வயசுல வந்து நாங்க இங்க.
2006.
2006னா எனக்கு 7 வயசுல வந்து நாங்க இங்க. 20 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 7 வயசுல வந்து நாங்க ஒரு வருஷம் 2 வருஷத்துலயே வந்து இடம்பெயர்ந்து போயிட்டோம். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 18 வருஷமா இங்கேயே தான் இருக்கிறோம். எல்லாமே வந்து முந்தி பாத்தீங்கன்னு சொன்னா இது ஃபுல்லா வந்து காடு, இதெல்லாம் காடு வெட்டி தான் எடுத்துறாங்க. இதெல்லாம் இப்பயுமே தெரியும் உங்களுக்கு, ஜானை எல்லாம் வாரது, ஜானை வாரது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ எடுத்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கேட்டு கட்டி வீடு எல்லாம் கட்டி கொண்டு போயிடாது. இப்போ இவ்வளோ காலத்துக்கு இப்போ தான் நாங்கள் வந்து இதில் ஒரு கேட் போடுறோம். அடுத்த பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு ஃபுல்லாக வந்து தகரம் அடிக்க போறோம். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீடையுமே வந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து மாற்றி கொண்டு போவோம். கொஞ்சம் பெருசாக்கி கொஞ்சம் வடிவா கட்டி அப்படி கொண்டு போவேன்னு சொன்னால் இது வந்து வீட்டு திட்ட வீடு தான் எங்களுக்கு தந்தாங்க. வீட்டு திட்ட வீட்டில் வந்து நாங்கள் சும்மா இப்போதைக்கு வந்து முன்னுக்கு வந்து இது போட்டிருக்கிறோம். இனி வந்து போக போக இனி நாங்களும் வந்து வேலையை செஞ்சு கொஞ்சம் முளைச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடை கொஞ்சம் பெருசாக்கி எங்களை வந்து செஞ்சு போடுவோம். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்வோம் தானே. ஓகே, உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது இந்த கேட் போடுறது. எங்களை வீட்டுக்கு நல்லா அழகா இருக்கு. ஓகே, இப்போ இங்கேருந்து இங்கே மதில் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கால வந்து ஃபுல்லாக வந்து தூண் போட்டு தகரம் வரும். ஆட்டை விடு.
கடைசி
கடைசி மகண்ட வீடு.
கடைசி மகள்ட
மகளிന്റെ கடைசி மகளிന്റെ மகளிന്റെ
வீடு. மகண்ட வீடு.
யார் அது? கடைசி மகள்ட மகள்.
அம்மா, எங்கள அம்மா நானும்.
இங்கே உங்களுக்கு எழுதி யாரும் தரவில்லை சரியா? இது பெரியம்மாவுக்கு தான் கொடுக்க போறோம்.
ஆ.
வேண்ட வீடு இது.
அப்ப நீங்க என்ன கடைசி வச்சு பாப்பீங்களே?
ஓ.
அப்ப லோஜி மாமா எங்க போறது?
லோஜி மாமாவோட பேரும் அடிப்போம் கதவுக்கு.
கதவு கடிக்கிறது.
உங்களோட மட்டும் அடிக்க மாட்டேன், உங்களுடைய தாத்தாடையும் அடிக்க மாட்டேன்.
ஏன் எங்களை
உங்களோட புள்ளையோட பேரு தான் அடிப்பேன்.
நாங்க தான் கஷ்டப்பட்டு தாத்தா மாமா கஷ்டப்பட்டு தான் இந்த காணி பண்ணி நாங்க வீடு வாசல் கட்டியிருக்கோம்.
லோஜி மாமா.
இப்ப நீங்க கேட்டையும் போட்டு வீடையும் திருத்துறண்டா போல உங்களுக்கும்.
ஓ, இது நாங்க போட்ட கேட்டு நீங்க போடையில வாங்கி உங்களோட வீடு நீங்க வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, நீங்க இங்க வாங்க, உங்களோட கேட்டை கலட்டி கொண்டு போங்கோ.
நாங்க கேட்ட வச்சிருக்கிறோம். அப்படியா
நான் சொல்றேன், நான் எந்த வீடு வாங்க நான் தர மாட்டேன் உங்களுக்கு. என்ன செய்யுங்க?
அது சொல்லுவேன், உங்களுக்கு இப்ப சொல்லுவேன்.
ஏன்?
ஏண்டா இது எங்கட வீடு காணி, நீங்க உங்களோட இடத்துக்கு போங்க.
அப்ப நாங்க
உங்களோட
எங்க எங்க
நீங்க முதல் இருந்த இடத்துக்கு போங்க.
நான் எங்க முதல்ல இருந்தேன்? இதுதான் எந்த வீடு?
புங்குடுதீவுக்கு போங்கன்னு சொல்லுங்க. உங்களோட புங்குடுதி
உங்களுக்கு நிறைய இடம் போயிருக்கீங்க. நீங்க வவுனியா போனீங்க, புங்குடி தீவு போனீங்க, மற்றது வட்ட கட்சி போனீங்க, மற்றது யாழ்ப்பாணம் போனீங்க. அவ்வளோம்மா.
நான் வந்து புங்குடுதீவுல காணி கிடக்கும்மா, காணி கிடக்கு.
அவாட சொந்த இடம் புங்குடுதீவு. புங்குடுதீவுல காணியும் கிடக்கு. அங்க
அம்மம்மா போய் தனியா இருக்கேளுமா?
உங்களோட அம்மா அப்பா அங்க இருக்காங்க.
அம்மா அப்பா இல்ல, அம்மாவோட காணியில போய் நான் அம்மம்மா தனியா இருக்கேளுமா? பாவம் இல்ல.
ஓ, உங்களோட மச்சாக்கெல்லாம் கூட்டிட்டு போயிருங்க.
உங்களோட தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு போய் பழைய மாதிரி இருங்கன்னு சொல்லுங்க.
நீங்க உங்களோட மச்சாக்கள் தங்கச்சி ஆக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போய் அங்க இருங்க.
அப்படி ஏறாத. அப்ப நான் எந்த காணிதான் நான் இருப்பேன்.
இல்ல, இது எந்த காணி?
எழுதித்தான் தருவேன். நீங்க கடைசி வரையும் என்னை பாப்பீங்கன்னு சொன்னா தான் நான் உங்களுக்கு இந்த காணி வீடுக்கு சைன் வைக்க முடியும். என்ன கடைசி வரைக்கும் என்ன பாப்பீங்களா?
என்ன சொன்னீங்க இப்ப? அந்த கதையில தேவைப்படாத எந்த கதை தான் தேவைப்படும்.
சரி,
அப்ப என்ன நீங்க இப்ப சொல்றீங்க, நீங்க உங்களோட கேட்டு போடுறீங்க, நீங்க என்ன பொழிய போட்டு.
நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் சொல்றேன். இது எந்த காணி? நீங்க புங்குடி தீவுக்கு போங்க.
ஓகே.
இது தாத்தா தாத்தாக்களுங்க
இது அஸ்மீரா காணி, நீங்க புங்குடுதீவுக்கு போங்க. தாத்தா எங்களை அப்பமா விட்ட போட்டு என்ன பாருங்க, வேலை நடந்து கொண்டு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க பிரிச்சு உங்க மேல வைக்க போறாங்க
பிரிச்சா பிடிச்சி மேல
கதவு.
ஓகே, என்ன அஸ்மி?
உங்களோட அப்பா அம்மாவோட
நீங்க எனக்கு தேத்தண்ணி ஊத்தி தந்தா இந்த வீடு காணி கேட்டெல்லாம் தருவேன் தானே.
இங்க வாங்க. நீங்க உங்களோட அப்பா அம்மாவோட அந்த பெரிய வீடு இருக்கு, கேட்டு இருக்குது. உங்களோட அத்தை சுருட்டி கொண்டு போக போறா, நீங்க என்ன செய்ய போறீங்க?
எங்கட அத்தை பணக்காரி, அவ பெரிய ரூம்ல தான் இருப்பா பணக்காரி. அவ
அப்ப நீங்களும் போய் ஒரு ரூமை நீங்க எடுத்துக்கொண்டு அங்க போய் இருங்க.
இருங்க நான் சொல்றேன், அத்தை பணக்காரி எல்லா ரூம்லயும்
அத்தை என்ன தேவையில்லா வேலை பார்க்குறான் என்னண்டு? ஆ ஆஸ்மி
தண்ணி குடிக்கிறா போல.
தண்ணி குடிக்கிறாவா?
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து பின்னேரம் டீ ஆக்களுக்கு
பார்த்தீங்களா கண்ணா எப்படி என்று பாருங்க.
இங்க
அந்தந்த நேரம் சாப்பாடு டீ எப்படி கூட வீட்டு இந்த வீட்டுக்காரன்னு பாருங்க. ஆ
பாத்தீங்களா, அம்மா தான் செஞ்சோம், ஆனா நான் செஞ்ச மாதிரி
ஆ, இந்த வீட்டில் அம்மா தான் செய்கிறா, நீங்கள் எங்கே செய்கிறீங்கன்னு சொல்லுங்க.
வேலை செஞ்சு குடிக்கிறேன் பெரியப்பா. இப்ப குடிக்க மாட்டேன் வேலையெல்லாம்.
அவைய பெரியவரும் வச்சுட்டு போயிட்டு போல குடிக்காம இதா.
பெரியவன் நான் எல்லாம் வேலை செஞ்சுட்டு வரணுமா, இதுல வைப்பான் வந்து குடிக்கட்டும் டீ.
சரி போறீங்களா?
அப்ப எங்களுக்கு தெரியாமா?
ஆ
எங்களுக்கு தெரியா நீங்க டீ?
இல்லை, வீட்டுக்காரர் நீங்கள் வீட்டில் போய் ஊற்றி குடிங்க.
ஏ
நான் வேலைக்காரர்களுக்கு தான் ஊற்றி கொடுக்க, வேலை செய்கிறவைக்கு தான் குடிக்கணும் சச்சி.
நாங்க வந்து
சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊற்றி குடிக்கலா தானே.
அப்ப நாங்க சும்மா இருக்கிறோம்னு சொல்றீங்க. எவ்வளவு நேரம் பாடி எவ்வளவு வடிவா போய் சட்டையெல்லாம் தைச்சிட்டு வரோம்.
ஓ எங்கே நீங்கள் உங்களுக்கு சட்டையாக தைச்சிட்டு வந்தால் அதுக்கு நாங்கள் பாடா. அஸ்மிதா என்ன நினைக்கிறாங்க உங்க
உங்களுக்காக அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு தச்சு தைக்க தெரியாம தச்சு இந்த பிள்ளை.
அருந்தோழியா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து விளையாடி கொண்டிருக்கணும். ரெண்டு மூணு சின்ன பிள்ளை, ரித்திக்கோட சேர்த்து மூணு சின்ன பிள்ளை பாருங்க.
இருக்கட்டும், எனக்கு கால் வலிக்குது.
கால் வலிக்குதா?
கால் வலிக்குது தள்ளி.
ஓகே, பார்த்தீங்கன்னு இப்போ அதுக்குள்ளே இதுன்றதுக்கு வந்து கலவை சல்லிக்கல் கலவை வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து அந்த தூணுக்குள்ளே போட போகிறாங்க. வேலை நடந்து கொண்டிருக்கு.
தண்ணி விடுங்க, குறைச்சி போடுங்க.
தண்ணி எவ்வளோ தூரம் அப்போ தான் உள்ள போயிடுவாங்க. இல்லாட்டா ஆனால் தண்ணி இங்கே
அஸ்மி கடைக்கு போகிறான் பார்ப்பேன். ஆ பார்க்க தான் போகிறேன் நான். போ. ஓ கடைக்கு போகிறான் பார்க்கட்டான். தனியாக போகிறேல வண்டி போக போகிறான் பார்க்கட்டான்.
எனக்கு போட்டா தூக்கிலாம் கை ஓடி கலண்டுதாண்டா. சரி,
பார்த்து வந்து தான் அவன் போடுவான்.
நீங்கள் போயிட்டு வாங்க.
அது இருந்தால் நான் போடுவேன், ஃபுல்லாகவும் போட்டு விட்றேன் சொல்லணும்.
பாரன் பாரன்.
குறைச்சி போடணும்.
ஓகே,
அதை எனக்கு ஒரு நாள் அடிச்சாலும் நான் மரம் வந்து கொடுக்குறேன்.
அஸ்மி போகிறான். என்ன என்னையே பின்னால வ. ஆ ஆ என்ன பார்க்கட்டான். ஆளுக்கு விருப்பம். ஆளை விட வந்து கடை நீங்கள் போங்க, நான் வாரேன். ஆளு கடைக்கு போகிறதுக்கு விருப்பம். நான் விடுறேல, தனியாக தனியானு விடுறேல. அழ அழுது இப்போ போகிறா. சரியா, நான் நிற்கிறேன், போயிட்டு வாங்க. நிற்கிறேன், போயிட்டு வாங்க. பயமும் இருக்கானே.
ஓகே, இப்போ அஸ்மி கடைக்கு போயிட்டு வந்துட்டா. காட்டுங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
பிஸ்கெட் தான்.
ஆ,
அடம் பிடிச்சி பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
சாப்பிடலாமா?
ஓகே, சாப்பிடுங்க. இங்கால இருட்டும் பட்டுட்டு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க இப்பயும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு மதில் வேலை வந்து நடந்து கொண்டிருக்கிற பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு 3 நாள் கழிச்சு வந்து மதிலில் வந்து எல்லா மரவாசி வந்து நாங்கள் கட்டிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நடந்து கொண்டிருக்கு. காட்டுங்க மாங்கால, பார்த்தீங்களா? அங்கேருந்து இங்கே மட்டும் மதில் வேலை வந்து அரைவாசிக்கு ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சுது. என்ன மரவாசி வேலை திட்டம் இருக்குது. இது வந்து பூட்டி இருந்தாங்க, இப்போ வந்து ஓப்பன் அப்படி அங்கே போயிருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதெல்லாமே காஞ்சி எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாமே காஞ்சிட்டு எல்லாம் இப்போ கதவுமே வந்து நாங்கள் திறந்து பூட்டக்கூடிய மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்திவாரம் எல்லாம் போட்டு இப்போ வந்து அரைவாசிக்கு கல் வச்சு 5 வரி கல் வச்சு இப்போ வந்து லிண்டர் போட்டு கொண்டிருக்கிறோம். லிண்டர் போட்டு முடியத்தான் வந்து மேலே வந்து ஒரு 3 வரி வைக்கணும். 3 வரி என்ன பெரியப்பா? 3 வரி வைக்கணும். 3 வரி ஏன் லிண்டர் 5 வரியில போடணும்னு சொன்னா இப்போ இனி வார காலங்கள்ல வந்து சில நேரம் வந்து அது உடைய பார்க்குமாம் லிண்டர் போடாட்டி. அதனால வந்து லிண்டர் போட்டா வந்து அப்படியே காலகாலத்துக்கு வெடிப்பு இல்லாம இருக்குமாம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இடையில எல்லாம் வச்சு நல்ல வடிவா நீட்டா கட்டுப்பட்டு கொண்டு இருக்கு. முதல் இருந்த இதையும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோல, நாங்க வந்து இந்த வேலியை இடிக்க முதல்ல எப்படி இருந்தது, இப்ப வந்து எப்படி நல்லா அழகா வந்து கொண்டிருக்கோன்னு சொல்லி இதை வந்து எல்லாமே வந்து எல்லாம் செய்து முடிய உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் வந்து எடுத்து போடுறேன். இப்ப எப்படி எத்தனை நாளுமா வேலை நடந்திருக்கும்?
திங்கக்கிழமையா சாமி?
எப்ப எத்தனை நாள் பெரியப்பா இந்த வேலை நடந்திருக்கும்? ஒரு கிழமை.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை.
எந்த திங்கள்? போன திங்கள்.
ஓ ஆ
போன திங்கள். போன திங்களாண்டா ஒரு கிழமை. ஒரு கிழமையில பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வேலை நடந்து கொண்டிருக்கு, இன்னும் முடியல. இதை வந்து இனி இதெல்லாம் வடிவா நம்ம ஃபுல்லா கட்டி போட்டு இனி வந்து பூசணும், பூசி போட்டு பெயிண்ட் அடிக்கணும். சுவேசனை தான் கேட்கணும் நினைச்சேன். சுவேசன் இது ஒரு அந்தோனியா சிலையை ஒன்று வைக்கிறதுக்கு அந்த அவன் அண்டன்யாக்கள் மாதிரி வச்சு விடுவோம் இந்த சைட்ல. அதுக்கு பார்த்துட்டு வரணும் என்ன தேவையாண்டு. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டைக்கே வந்து நான் ஒரு பிளான் பண்ணேன்னு சொன்னா அதுல வந்து அந்தோனியா சிலை வந்து அந்த வாசல்ல வைப்போம்னு பிளான் போட்டிருக்கேன்.
வாசலில் வைக்கிறோட்டா இப்பயே அவர்கிட்ட சொல்லி.
இந்த அதான் போய் பார்த்துட்டு வருவோம். இல்லாட்டி இடைவெளி விட்டு அந்த பிளாட் வச்சாலும் அப்படியே பெட்டியை தூக்கி கொண்டு வைக்கிற மாதிரி அப்படி வந்து செய்வோம். அப்படி ஏதாவது ஒன்று அது செய்ய போறோம் கட்டாயமா. அதையும் பாருங்க வீடியோல. எனக்கு என்னன்னு சொல்றேன், டக்குன்னு ஒரு யோசனை தோணிச்சுன்னு சொன்னா எங்க அந்தோனியாட்ட சிலையை கொண்டு வந்து இதுலயே வச்சு, உங்களுக்கு தெரியும் பல எனக்கு எப்படி அந்தோனியா வந்து நல்ல வடிவா நல்லா பிடிக்குமெண்டு. அதே மாதிரி இதுலயே கொண்டு வந்து வீட்டோடையே வந்து வச்சு விடுவேன். ஓகே, இதெல்லாம் கட்டி முடியும் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அதனால அழகா வந்து வேலை நடந்து கொண்டு பாருங்க. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.